வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். குருநாகல் தோரையாய பகுதியில் இன்று அதிகாலை பயணிகள் பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளானதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். குருநாகல் தோரையாய பகுதியில் இன்று அதிகாலை இரண்டு பயணிகள் பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரு பெண் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இருபத்தெட்டு பேர் காயமடைந்து குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கதிர்வெலவில் இருந்து குருநாகல் நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று தோரையாய பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வேளையில் மாதுரோயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று குறித்த பேருந்தின் மீது மோதியதில் குறித்த விபத்து நேர்ந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் குருநாகல் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மொத்த மின்சார உற்பத்தியில் பெரும் சதவீதம் ஒப்பீட்டளவில் நிலையற்ற சூரிய சக்தியிலிருந்து உற்பத்தி செய்யப்படுவது முழு மின்சார கட்டமைப்பின் வீழ்ச்சிக்கான முதன்மை காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மின்சார தேவை குறைவாக இருப்பதும் மொத்த மின்சார உற்பத்தியில் பெரும் சதவீதம் ஒப்பீட்டளவில் நிலையற்ற சூரிய சக்தியிலிருந்து உற்பத்தி செய்யப்படுவதும் முழு மின்சார கட்டமைப்பின் வீழ்ச்சிக்கான முதன்மை காரணம் என இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த நிலைமையை முறையான விசாரணை மூலம் உறுதிப்படுத்த வேண்டும் என சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பாணந்துறை உப மின் கட்டமைப்பில் முப்பத்து மூன்று கேவி அருகே ஏற்பட்ட திடீர் மின்தடையுடன் குறைந்த மின்சார தேவை மற்றும் அதிக சூரிய மின் உற்பத்தி காரணமாக நிலையற்றதாக இருந்த தேசிய மின்சார அமைப்பு சமநிலையற்றதாக மாறியது. தானியங்கி அவசரகால செயலப்பு முகாமைத்துவ மேன் செயல்முறையால் அமைப்பை மீட்டெடுக்க முடியவில்லை. இதன் விளைவாக நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டது. முந்தைய பல ஞாயிற்றுக்கிழமைகளில் தேசிய மின்சார அமைப்பு இதுபோன்ற ஆபத்தான சூழ்நிலையை எதிர்நோக்கியிருந்த போதிலும் மின்சார சபை அமைப்பு கட்டுப்பாட்டு பிரிவின் திறமையால் முழுமையான மின்வெட்டு தடுக்கப்பட்டதாகவும் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் தேசிய மின்சார அமைப்பின் மோசமான நிலை காரணமாக மின்தடையை தடுத்திருக்க முடியாது என அனுமானித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற மின்வெட்டு ஏற்படாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க மின்கல சேமிப்பு வசதிகள் மற்றும் பம்ப் சேமிப்பு நிலையங்கள் தொடர்பான திட்டங்களை விரைவுபடுத்த இலங்கை மின்சார சபையும் எரிசக்தி அமைச்சும் ஏற்கனவே இணைந்து செயல்பட்டு வருவதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் அமைப்பு கட்டுப்பாட்டு பிரிவு மற்றும் ஏனைய பிரிவினரும் முழு மின்சார அமைப்பையும் விரைவாக மீட்டெடுக்க விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வருகின்றன. மேலும் சில தரப்பினர் இது தொடர்பாக சில உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை பரப்ப முயற்சிப்பதை அவதானிக்க முடிவதாகவும் இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது.
முந்தைய அரசாங்கங்களின் திட்டமிடப்படாத மற்றும் குறுகிய பார்வை கொண்ட கொள்கைகளே மின்தடைக்கு வழிவகுத்ததாக அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்தார். தேசிய மின்சார அமைப்பின் சமநிலையை பேணுவதற்கு கடந்த காலங்களில் எந்தவொரு திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை என மின்சக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்களின் திட்டமிடப்படாத மற்றும் குறுகிய பார்வை கொண்ட கொள்கைகளே மின்தடைக்கு வழிவகுத்ததாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மின் கட்டமைப்பின் ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதில் உரிய கவனம் செலுத்த தவறிய முந்தைய அரசாங்கங்களின் குறுகிய பார்வை கொண்ட செயல்களாலும் தொழில்நுட்பத்தை பற்றிய புரிதல் இல்லாத மோசமான வழிகாட்டுதலாலும் இந்த நிலைமை ஏற்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளன. இருப்பினும் இந்த நிலைமைக்கு பின்னால் உள்ள காரணங்களை நாங்கள் முழுமையாக ஆராய்ந்து இது மீண்டும் நிகழாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம். மின் விநியோக தடையால் பெரிதும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்த மக்களுக்கு எமது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மின்சார அமைப்பை மீட்டெடுப்பதில் கடினமாக உழைத்து எங்களுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி என அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். சீனாவின் உயர்மட்ட குழு இலங்கைக்கு வருகை தர உள்ளது. தேசிய இன விவகார ஆணையத்துக்கு பொறுப்பான சீன அமைச்சர் பான்சு தலைமையிலான உயர்மட்ட சீன குழு எதிர்வரும் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வரை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளது. இதன்போது இன நல்லிணக்கம் மற்றும் நல்லிணக்க முயற்சிகள் தொடர்பான தலைப்புகளில் தூதுக்குழுவின் தலைவரான அமைச்சர் பான்சு இலங்கை அதிகாரிகளுடன் பேச்சு நடாத்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அமைச்சரவையில் முக்கிய உறுப்பினரான பான்ஜு சீனாவின் சிறுபான்மை விவகாரங்களை கையாளும் பணியில் ஈடுபட்டுள்ளார். அதிகாரப்பூர்வ விஜயத்தில் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு மற்றும் புத்த சாசனம், மத மற்றும் கலாசார விவகார அமைச்சின் அதிகாரிகளுடன் பேச்சு நடாத்தியுள்ளனர். மட்டக்களப்பு காத்தான்குடியில் நீரில் மூழ்கி காணாமல் போன மாணவன் பூனச்சி முனை கடற்கரைக்கு அருகில் உள்ள நீருடையிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடியில் நேற்று முன்தினம் மாலை நீரில் மூழ்கி காணாமல் போன மாணவன் நேற்று மாலை பூனச்சி முனை கடற்கரை அருகிலுள்ள ஷாரா நீரோடையிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காத்தான்குடி ஏ எல் எஸ் மாவத்தை முதலாம் குறுக்கு வீதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய முகமது ரமேஷ் முகமது ஷனாகி என்னும் மாணவனே சடலமாக மீட்கப்பட்டவராவார். நூரானியா வித்தியாலயத்தில் தரம் பதினொன்றில் கல்வி கற்றும் இவர் சக மாணவர்களுடன் கடலில் குளித்துக் கொண்டிருந்த போது அனர்த்தத்தில் சிக்கியுள்ளார். குறித்த மாணவனின் சடலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் வல்லிபுரத்தில் மருதமரம் நாட்டும் நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வல்லிபுரத்தில் மருதமரம் நாட்டும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் ஐம்பதாவது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு நீரை பாதுகாப்போம் என்னும் கருப்பொருளில் வல்லிபுரம் வடமராட்சி அபிவிருத்தி நிறுவனத்தின் அனுசரணையில் நீர் உள்ளெடுப்பு நிலையத்தில் மருதமரம் உள்நா மருதமரம் நாட்டும் நிகழ்வு இடம்பெற்றது. ஓய்வு பெற்ற நிர்வாக அதிகாரி சேனா ஸ்ரீனிவாசன் தலைமையில் தேவார பாராயணத்துடன் ஆரம்பமான நிகழ்வில் நூறு மருத மரங்கள் நாட்டப்பட்டன. இந்நிகழ்வில் யாழ் தேசிய நீர்வளங்கள் வடிவமைப்பு சபையின் பிராந்திய முகாமையாளர் வேணா உதயசீலன், யாழ் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் பொறுப்பதிகாரி தானா ஜசோதரன், பருத்தித்துறை தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் பொறுப்பதிகாரி கூணா மணிவண்ணன், கோப்பாய் கிறிஸ்தவ கல்லூரி ஆசிரியர் பாக்கியநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாடு முழுவதும் ஏற்பட்ட மின்வெட்டு தொடர்பான விரிவான தகவல்களை இலங்கை மின்சார சபை இன்று வெளியிட உள்ளது. நாடு முழுவதும் நேற்று ஏற்பட்ட மின்வெட்டு தொடர்பான விரிவான தகவல்களை இலங்கை மின்சார சபை இன்று வெளியிடும் என அதன் தலைவர் கலாநிதி திலக் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் குறித்து மின்சார சபையின் உள்ள குழு ஊடாக விசாரணை நடாத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் இந்த சம்பவம் குறித்து மின்சக்தி அமைச்சும் விரிவான விசாரணை நடாத்தி வருவதாக அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால தெரிவித்தார். இதேபோன்ற நிலைமை மீண்டும் ஏற்படாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை பரிந்துரைக்க தொடர்புடைய விசாரணை நடாத்தப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை நாடு முழுவதும் பல்வேறு காலகட்டங்களில் இவ்வாறு மின் விநியோக தடை ஏற்பட்டுள்ளது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் ஒன்பதாம் தேதி மின்வெட்டு ஏற்பட்டது. மேலும் மின்சாரத்தை மீட்டெடுக்க சுமார் ஆறு மணி நேரம் சென்றது. கொத்மலையிலிருந்து பியகம வரையிலான மின்சார விநியோக கம்பியில் ஏற்பட்ட கோளாறுதான் இதற்கு காரணம் என கூறப்பட்டது. இதேபோன்று இரண்டாயிரத்தி பதினாறு மார்ச், இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று டிசம்பர் மாதமும் நாடு முழுவதும் மின்வெட்டு ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான அமைதிவழி போராட்டத்துக்கு ஆதரவினை வழங்குவதாக டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் காணி உரிமையாளர்களினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள அமைதி வழி போராட்டத்திற்கு ஆதரவினை வழங்குவதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ஊடக அறிக்கையை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்தார். தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை என்பது சட்ட ரீதியான அனுமதிகள் எவையும் பெற்றுக்கொள்ளப்படாமல் எமது மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது.
மக்களுடைய காணிகள் மக்களுக்கே சொந்தம் என்பதனால் நாம் உறுதியாக இருக்கின்றோம். திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள பகுதி மாத்திரமன்றி வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம், பாதுகாப்பு தரப்பு போன்றவற்றினால் கையப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என்பதே எமது திடமான நிலைப்பாடாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள அமைதி வழி போராட்டத்துக்கு பூரண ஆதரவினை வழங்க உள்ளோம் என டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட ஊடகவியலாளர் பாரதியின் மறைவுக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இரங்கல் தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட ஊடகவியலாளர் பாரதி அவர்களுடைய மறைவு பெரும் வேதனை அளிக்கின்றது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். அமைச்சர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியிலேயே இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அச்சூடகத்துறையில் நாற்பது வருடங்களுக்கு மேல் பணியாற்றியுள்ள பாரதி தனது எழுத்தாற்றல் மூலம் தனக்கென தனித்துவமான இடத்தை தக்க வைத்துக் கொண்டவர். அரசியல், பொருளாதாரம் என சகல துறையிலும் சிறந்த ஆக்கங்களை வெளியிட்டவர். நீதிக்காகவும் அநீதிக்கு எதிராகவும் எழுத்தாயுதம் ஏந்தி போராடிய ஒரு ஊடக போராளியாகவே நான் அவரை பார்க்கின்றேன். பாரதி அவர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழில் இளைஞரை கடத்திச் சென்று பணத்தை அபகரித்த கும்பலைச் சேர்ந்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். யாழ் நகரில் இளைஞர் ஒருவரை கடத்தி சென்று எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்த கும்பலைச் சேர்ந்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. வெளிநாடு செல்வதற்காக ஆசைப்பட்ட இளைஞர் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் வரையான பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டு வங்கி அறிக்கை நேரடியாக வந்து தமக்கு காட்டுமாறு வெளிநாட்டு முகவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதிக்கு சென்ற இளைஞனை காரில் கடத்தி சென்ற குறித்த குழு இளைஞரின் வங்கிக் கணக்கில் இருந்து எண்பது லட்சம் ரூபாய் வரையான பணத்தை மற்றொருவரின் வங்கிக் கணக்கிற்கு மாற்றிவிட்டு இளைஞரை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளைஞர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்தார். சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் பணம் மாற்றப்பட்ட வங்கி கணக்கிற்கு உரித்தான பெண் ஒருவரை கைது செய்ததுடன் கடத்தலில் ஈடுபட்ட மேலும் மூவரை கைது செய்தனர். இந்நிலையில் குறித்த பெண்ணின் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் வேறொரு வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் பணத்தை மீட்பது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் கைதான நான்கு சந்தேக நபர்களையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் மன்னாகண்டல் பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மக்கள் குறைகள் சந்திப்பை நடாத்தியுள்ளார். முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட மன்னாகண்டல் பகுதியில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மக்கள் குறைகள் சந்திப்பை நடாத்தியுள்ளார். மன்னாகண்டல் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் மக்கள் குறைகள் சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது மன்னாகண்டல் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் காணப்படும் பிரச்சினைகள், வளப்பற்றாக்குறைகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. அத்தோடு மன்னாகண்டல் கிராமத்தில் காணப்படும் ஏனைய பிரச்சினைகள், குறைபாடுகள் தொடர்பிலும் இதன்போது கிராம மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டது. குறிப்பாக மன்னாகண்டல் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் அடிப்படையான உட்கட்டமைப்பு வசதிகள் தேவையும் இல்லை, வசதிகள் எவையும் இல்லை என சுட்டிக்காட்டப்பட்டது. பாடசாலைக்கு சுற்றுவேலி இன்மையால் இரவு நேரத்தில் வகுப்பறைகளுக்குள் கால்நடைகள் நுழைந்து தங்குவதால் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. பாடசாலைக்குரிய பெருமளவான காணினை வனவள திணைக்களம் ஆக்கிரமித்து உள்ளமையால் பாடசாலை விளையாட்டு மைதானத்தை சீர் செய்வதில் காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பிலும் பாடசாலை சமூகத்தால் தெரிவிக்கப்பட்டது. அத்தோடு பாடசாலைக்கான ஆங்கில ஆசிரியர் இன்மை, நூலகம் இன்மை, தூர பிரதேசங்களில் இருந்து வருகை தந்து கற்பித்தல் செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற ஆசிரியர்களுக்கான பாதுகாப்பான தங்குமிட வசதி மற்றும் கழிப்பறை வசதியின்மை உள்ளிட்ட பாடசாலையில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. இதேவேளை தரம் ஐந்து வரையுள்ள குறித்த மன்னாகண்டல் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையை தரம் ஒன்பது வரையாவது தரம் உயர்த்தி தருமாறு கிராம மக்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டது. மேலும் மன்னாகண்டல் கிராமத்திற்கான வீதி சீரமைப்பு, பொது போக்குவரத்தை ஏற்படுத்துதல், மன்னாகண்டல் கமக்கார அமைப்புக்குட்பட்ட மூன்றாம் கண்டம் பகுதியில் வனவள திணைக்களத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள சுமார் நூற்று ஐம்பது ஏக்கர் காணிகளை விடுவிப்பு செய்தல், நெச்சைக்கு உரமானியம் வனவள திணைக்களத்தால் அபகரிக்கப்பட்டுள்ள நீர்ப்பாசன வாய்க்கால்களை விடுவிப்பு செய்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளும் மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் முன்வைக்கப்பட்டது. இந்நிலையில் மன்னாகண்டல் கிராமத்தில் காணப்படும் குறைபாடுகள் ஆராய்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இது தொடர்பான மகஜர்களையும் பெற்றுக் கொண்டார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உலருணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சீனா நாட்டின் உதவியில் உலருணவுப் பொதிகள் நேற்று வழங்கி வைக்கப்பட்டன. முல்லைத்தீவு மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஆனா உமாமகேஸ்வரன் தலைமையில் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக இலங்கைக்கான சீன தூதரத்தின் பொறுப்பதிகாரி ஜூன் ஜான் போய் கலந்து கொண்டு தெரிவு செய்யப்பட்ட ஒரு தொகுதி பணியாளர்களுக்கு உலர் உணவு பொதி உலருணவு பொதி வழங்கும் திட்டத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் முன்னூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு உதவிகள் வழங்கப்பட உள்ளன. இதில் முதற்கட்டமாக நேற்றைய தினம் கருத்துரைப்பற்று பிரதேசத்துக்குட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட நூறு குடும்பங்களுக்கு உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. ஏனைய இருநூற்றி ஐம்பது பொதிகளும் மாவட்டத்தின் ஏனைய பிரதேச பிரிவுகளில் தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கு வழங்கி வைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேற்றைய நிகழ்வில் மாவட்ட செயலக நிர்வாக உத்தியோகஸ்தர், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் உதவி பணிப்பாளர், உத்தியோகஸ்தர்கள், சீன தூதரகத்தின் ஏனைய அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.